இந்த நந்தி வாயிலிருந்து தினமும் ரத்தம் ஊத்திக்கிட்டே இருக்குமா. அந்த ரத்தத்தை நம்ம குடிச்சோம்னா நமக்கு இருக்கிற நோய் எல்லாம் தீர்ந்து போயிரும் நம்புறாங்க. இந்த நந்தி எங்க இருக்குன்னா இளங்குடி சிவன் கோயில்ல தான் இந்த நந்தி இருக்கு. இந்த நந்தியோட வாயிலிருந்து ஒரு திரவம் வந்து எப்பவுமே சுரந்துகிட்டே இருக்குமாமா. அந்த திரவம் வந்து எண்ணெய் மாதிரியும் அது கலர் வந்து சிவப்பு நிறத்திலையும் அதோட வாயிலிருந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். அந்த நந்தியோட வாய் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த கேப்ல இருந்து தான் அந்த ரத்தம் மாதிரி ஒரு திரவம் வந்துட்டே இருக்கு. எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி தான் அந்த நந்தியை செஞ்சிருக்காங்க. ரொம்ப பழமையான கோயிலாகவும் இந்த கோயில் இருக்கு. அது இல்லாம இந்த கோயிலுக்குள்ள இருக்கிற லிங்கம் வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த லிங்கமா சொல்லப்படுது. உலகத்துல எங்கேயுமே இல்லாத மாதிரி முக்கோண ஆவுடையார் இந்த கோயில்ல மட்டும் தான் இருக்கு. வேற எங்கேயுமே இப்படிப்பட்ட ஒரு முக்கோண ஆவுடையாரை நீங்க பார்க்கவே முடியாது. இந்த கோயில்ல வந்து ஆண்டவர் வந்து நாயனார் மூலவரா இருக்காங்க. இந்த நந்தி வாயிலிருந்து கம்மியா அந்த ரத்த மாதிரி திரவம் வந்துச்சுன்னா அந்த டைம்ல விவசாயம் ரொம்ப கம்மியா நடக்குமாமா. ஒருவேளை அதிகமா வந்ததுன்னா விவசாயம் நல்லா சாகுபடி வந்து நிறைய நடக்குமாமா. இது வந்து அந்த ஊர் மக்களால் நம்பப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இது வரைக்குமே அந்த நந்தி வாயிலிருந்து ஏன் வருது, அது வரது என்னன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அந்த நந்திக்கு மேல போடுற அந்த ஆடை, அந்த வேஷ்டி சொல்லுவாங்க, அது மேல போகும்போது அந்த ஃபுல் ட்ரெஸ்ஸுமே சிவப்பு கலர் ரத்தமா மாறிடுதான். இந்த நந்தியை வேற இடத்துக்கு மாத்தி வச்சு பார்த்திருக்காங்க. ஸோ அந்த ரத்தம் வலியுது நிக்குமான்னு சொல்லிட்டு அப்பயும் அந்த ரத்தம் வலியுது நிக்கவே இல்லை.